இந்த வீடியோ எதுக்கு தெரியுமா? இப்போ எல்லாரையும் நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணக்கலம் பண்ணிட்டேன்ற மாதிரி சில பேர் செம்ம காண்டில் இருப்பீங்க. நீ நடத்துனதெல்லாம் கொஸ்டினே வரலையேன்னு ஒரு சில பேர் யோசிக்கிறவங்களா இருப்பீங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சில கொஷின்ஸ் வந்திருக்குதுங்க, எல்லா கொஸ்டினும் வரல, ஒரு சில கொஷின்ஸ் வந்திருக்குது. இன்னொரு கொடுமை நடக்க, நேற்று நைட் நான் நினச்சேன் இந்த மீடியன்னா என்னது, இந்த அதை வீச்சு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் வீடியோ போடலாம் பார்த்தேன். சரி எதுக்கு நைட்டு பதினோரு மணிக்கு அப்புறம் வீடியோ போட்ட சொல்லி விட்டுட்டேன். ஒரு பதினஞ்சு சம் பார்த்துருந்தேன், அதுலேருந்து ஒரு மூணு சம் வந்துருச்சுங்க. போட்டிருக்கலாம்னு நினைக்கிறேங்க, சாரிங்க, மன்னிச்சிருங்க. இப்போ என் நிலமை என்னன்னாக்கா தலைமறைவு அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறேன். சொல்லுவாங்க தெரியுமா, கருப்பாக கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒருத்தர் Rajlaksi யூடியூப்பில் சேனல் ரன் பண்ணிருக்கிறான், அவனை மட்டும் என் கண்ணில் காட்டுங்க, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி பிழிஞ்சிடுறேன். அந்த மாதிரி ஒரு சில பேர் நம்மளுடைய சேனலில் இருக்கலாம், காண்ட் ஆகலாம், டென்ஷன் ஆகலாம். ஸோ டென்ஷன் ஆகாதீங்க. அடுத்ததாக என்ன நினைப்பீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் எழுதவே கூடாதுடா, என்னை T N P S C செஞ்சிருச்சு அப்படி சொல்லி நினைக்கிறவங்களுக்கு ஒன்றுன்னு சொல்கிறேன். அப்படிலாம் இல்லைங்க, குரூப் ஒன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் ஒரு ஃபீலிங்காக பண்ணிக்காதீங்க, மனசில் வச்சுக்காதீங்க. குரூப் டூ இருக்குது, இன்னும் நாலு மாதம் இருக்குது, சரிங்களா? ஸோ மார்ச், ஏப்ரல், மே மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஜூன், ஜூலை ஜூலையில் எக்ஸாம் எழுத போகிறோம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நாலு மாதம் சாலிடாக இருக்குது. அடுத்த மூணு மாதத்தில் நம்ம சிலபஸ் ஃபுல்லுத்தையும் முடிக்கிறோம், பர்ஃபெக்டாக முடிக்கிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து மேலோட்டமாக தான் முடிச்சிருந்தேன், குரூப் ஒனுக்காக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருந்தேன். லைன் பை லைனாக முடிக்க போகிறோம், ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு தான் நான் பண்ண போகிறேன். தமிழுக்கு நீங்கள் வேறு சேனல் பார்த்துக்கோங்க, தமிழுக்கு எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இங்கிலீஷ்க்கு தான் அதிகமாக இல்லை. ஸோ இங்கிலீஷ்க்கு கண்டிப்பாக நல்லா பண்ணலாம், கிராமர்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ அடுத்தது மற்ற எல்லாமே பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ குரூப் ஒன் cut off பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, நைட்டுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்ன கட் ஆஃப் வரும்ன்ட்டு, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கமெண்ட்டில் ஒரு போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ டஃப் லெவல் என்ன சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ கமெண்ட்டில் கொடுங்க, யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டுருங்களா, அது கீழே எனக்கு கமெண்ட் கொடுங்க, சரிங்களா? ஸோ ஃபைனலாக எல்லாம் செக் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நிம்மதியாக இருங்க, ஜாலியாக இருங்க. இப்போவும் அதே சொல்கிறேன், ஏன் ஃபீலிங், எது கவலை? எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வர்றது தான் வரும். பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணிங்கள, சரிங்களா? முடியுமானால் பிறரை விட அறிவாளியாக இரு, ஆனால் அதை அவர்களிடம் கூறாதே. இது ஒரு கோட்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஜீனியஸானா இருந்துக்கோங்க, மற்றவங்கள்ட்ட சொல்லாதீங்க, சரிங்களா? யாரானாலும் சரி, உங்களுக்கு என்ன தெரிலன்னே கேளுங்க, அதான் பெஸ்ட்டு. ஓ எனக்கு தெரியாது அப்படியா, ஓ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விஷயத்தை வாங்க கற்றுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல பழக்கம். ஸோ பி ஹாப்பி, சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. கொஷின் பேப்பர் டஃப் லெவல் பற்றி இதுலேயும் எனக்கு கீழே கமெண்ட்டில் கொடுங்க. சீரியஸாக எப்படி எழுதிருக்கீங்க? கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, பரவாயில்ல. உண்மையாலுமே உங்களால் எத்தனை கொஷின் அடிக்க முடிஞ்சிச்சு, முழு கொஷினையும் அட்டன் பண்ண முடிஞ்சா, அதை யோசிங்க. எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு இது பண்ண முடியல. இருங்க அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம்.
So how is T N P S C group one prelims போட்டிருந்தேன். ஸோ ஒன் நைன்ட்டி வியூஸ் வந்து பதினெட்டு லைக்ஸ் வந்துருக்குது. ஸோ கமெண்ட்டை பார்ப்போம், சரிங்களா? ஸோ அவங்களுடைய மன தாட்ஸ் எல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்ப்போம். ஒரு சில பேருக்கு அப்படியே அப்படியே டைப் பண்ண முடியல, அதனால் எப்படியே பார்க்குறேன். ஸோ டஃப்னு சொல்லிட்டுருக்காரு உங்களுக்கு அடுத்த ஆல் நியூஸு. ஹேமா சேகர் டஃப்னு சொல்லிட்டுருக்காங்க. சவுத் இந்தியன் ஹிஸ்டங்ஸு, நான் first hundred twenty questions think பண்ணி ஷேர் பண்ணுறதுக்குள்ளே ஃபுல் டைம் போயிடுச்சு. ஸோ லாஸ்ட் டென் மினிட்ஸில் நானே ஷேர் பண்ணி வச்சுட்டேன். என்ன நடக்குமோ ஆண்டவா, எப்படியாச்சும் பாஸ் ஆகிடணும். எவ்வளோ எல்லாருக்கும் அதே நிலமை தானா? சீரியஸாக சொல்கிறேங்க, ரெண்டு மணி நேரம் போச்சு. என்னடா இன்னும் நூற்றி முப்பது கொஸ்டின் தாண்டலேன்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிச்சிச்சு மனசெல்லாம். அடிச்சு நொறுக்கி கடைசியில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் வச்சு வச்சு வளைய வளைய ஷேர் பண்ணுறேன். மேக்ஸ் செம்ம அப்படிங்களா? மேக்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஆமாம், அதான் நினைக்கிறேன், மேக்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஒரே ஒரு கொஸ்டின் நீ சொன்னது ஞாபகம் இருந்துச்சுடா தம்பி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ன? ஸோ இதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பனே, ஐயா கருப்பா கண்ணாடி போட்டுட்டு யூடியூப்பில் Rajlaksi சேனல் நடத்துகிறானே அவனை மட்டும் க கண்ணில் காட்டுங்க, அதானே ப்ரோ? அப்படியா? ஓகே, டஃப்னு சொல்லிட்டுருக்காரு பிரதீபா சொல்லிருக்காங்க. Jerish Raj, as usual betrayed by current affairs <laughs> and maths time consuming and tricky for general studies no comments. Day Anna Alisha Saran செம்ம ஃபன்னு. அடா பாவிகளா. டே அண்ணா என்னாச்சு, வேலை முடிஞ்சு போச்சா? சொல்லி விடுங்கப்பா விடுங்கப்பா, அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம். டூ தௌசண்ட் செவன்டீனில் இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்துடுச்சு ப்ரோ, டைம் பத்தலை ப்ரோ. கிளாரா அதானே பார்த்தேன், என்னடா நம்ம பழைய கரண்ட் அஃபேர்ஸ் படித்த மாதிரியே இருக்குதுன்னு நினச்சேன். ம் ஓகே, டஃப்பு சரண்யா சொல்லியிருக்காங்க. ஹெப்சி குட்டி அண்ணா, I am not attend seventy questions, any deduction mark? என்னது டிடக்ஷனா? என் கமெண்ட்டுக்கு நானே ஏன்டா லைக் பண்ணுறேன்? என்ன சொல்கிறது ஹெப்சி குட்டி, ஏன் இப்படி சொல்லிட்டீங்க? எழுபது கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணலையா? ஏன் சும்மா வச்சு டிக் பண்ணிக்கலாம்ல. சரி ஓகே, எழுபது கொஸ்டின் நீங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டீங்களா மேலே நம்பர் ஆஃப் கொஸ்டின் அட்டண்டட்? அது பார்த்துக்கோங்க, அது பண்ணலன்னா மார்க் குறைப்பாங்க. பட் எனக்கு மேக்ஸ் டைம் சுத்தமாக இல்லை, கொஸ்டின் மேக்ஸிமம் திங்க் பண்ணி போடுற மாதிரி தான் இருந்தது. அதே தாங்க, நிறைய general studies question full and full ரொம்ப திங்கிங் தான், கான்செப்ட் தான் நிறைய. அதுலேயும் சந்தோஷமான ஒரு விஷயம் தான், ஏன்னா கொஸ்டின் பேப்பர் டஃப் தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஈஸிலாம் கிடையாது. மாட்ரேட்டுன்னு சொல்கிறாங்களா ரொம்ப ஐ மீன் நார்மலாக படித்தவங்க, இந்த ஒன் மந்தில் படித்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் டஃப் தான், ஏன்னா நிறைய திங்கிங் தான். ஸோ நான் நடத்துனதுலேருந்து நான் நிறைய கவர் பண்ணியிருந்தேன்ல, ஒரு சில கண்டென்ட்லாம் வந்துருச்சு, கெஸ் பண்ண முடிஞ்சு அட்லீஸ்ட். ஸோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஸோ கண்டிப்பாக குரூப் டூ அடிச்சு தூக்குறோம். So maths current affairs easy, okay no problem. ஒன்றுமே தெரில, life to life crazy, okay பரவாயில்ல. ஸோ ஹார்ட் இலக்கியா, டைம் பத்தலை ப்ரோ, ஆன்சர் கீ வேணும் ப்ரோ. கண்டிப்பாக நைட்டுக்குள்ள ஆன்சர் கீ ரெடி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. ஜாக்லான் seems to be like U P S C question paper moderate, கண்டிப்பாக இதை வேணால் ஒத்துக்கிறேன். கொஷின் மார்க்கெடில் ஜீரோ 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 போட்டுட்டேன், பட் த்ரீ மார்க் பண்ணல, என்ன ஆகும்? ஸோ ஏதாச்சும் அப்புறம் மார்க் குறைச்சிருவாங்க ப்ரோ, ஒரு ரெண்டு தான், இந்த ரெண்டு மார்க் மாரி வச்சு குறைப்பாங்க. அவங்க என்ன ப்ரொசீஜர் வச்சுருக்காங்கன்னு தெரில. Upload question paper bro, question paper இங்கே அப்லோட் ஆகிட்டு இருக்குது. So question paper is uploading. இது பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆகும்? இருபது நிமிஷம் ஆகும், ஒரு உண்மையாக அப்லோட் ஆகுது. மாட்ரேட், டைம் பத்தலை. சார் என்ன சொல்லிட்டுருக்காரு நம்ம சிவாபி? Modern India aptitude polity about various schemes are easy, okay. In science and other topics moderate, okay. Some other some questions are asked little depth in a diversified concept oriented approach. More common sense oriented approach is needed. Some questions are asked directly from Insight I A S static question spot. Okay, Insight I A S static தூக்கிடுறோம். T N P S C preparation stop பண்ணலாம்னு இருக்கேன். டோ நோ நோ அப்ளை பண்ணக்கூடாது. அட போப்பா, இனிமே T N P S C படிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நோ அலிஷா, அப்ளை பண்ணாதீங்க, நல்லா படிங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். நான் கன்ஃபார்ம் புட்டு பண் ஓ புட்டு பண்ணுறியா? வாசுதேவ கிருஷ்ணா புட்டுக்க மாட்டீங்க. Very tough, okay. Moderate and apps tough, okay. Very tough, so hard, no current affairs from appointments or science space or people or national. சரி பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, don't worry. நம்ம cut off என்ன வருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சில சொல்லியாச்சு. வேறு புதுசாக கமெண்ட் வந்திருக்கான்னு பார்ப்போம். So tough bro, Subitha Kennedy tough ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. Worst no time also. என்ன ஈஸியாக பிஎன்ட்ரிக்ஸ், நீங்களே இப்படி சொல்லிட்டீங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டாச்சு, ஏ எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் ஏ அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருந்துச்சு எனக்கு அந்த கொஸ்டின் பார்க்கும்போது. அப்பா நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் வந்துருச்சுடான்ற மாதிரி இருந்துச்சு ஒரு சில கொஸ்டினில் பார்க்குறப்ப. ஓகே, இந்த வீடியோ பாருங்கள். ஸோ ஓகே, நம்மளோட காலைல இந்த ஃபுல் ரிவிஷன் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இப்போ டைம் இருக்கவங்க கூட அதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் போட்ட வீடியோஸ்லாம் எல்லாம் கவர் பண்ணி போட்டது தான். So thank you friends, thanks for வாட்சிங், bye, take all the best. Question paper upload ஆகிட்டுருக்கு, ஸோ கண்டிப்பாக ஆன்சர் கீ கொடுங்க, அதில் உங்களோட ஆன்சர் கீஸ் கீழே கொடுங்க, ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக ஃபுல் டிஸ்கஷன் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன், கவலையப்படாதீங்க. அது பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு அனுப்புறதை விட நம்ம யூடியூப்பில் ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படி அப்படியே ஆன்சர் டிஸ்கஷன் போடுறப்ப கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெலகிராம்னா ஒரு முந்நூறு பேர் தான் இருக்கீங்க. ஸோ அதனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் எல்லோரும் வச்சுருப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வீடியோ அப்லோட் ஆனதை அதில் எனக்கு ஆன்சர் டிஸ்கஷன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ டெலகிராமில் அப்படியே போட்டால் அதோட முடிஞ்சு போயிடும். யூடியூப்னா என்றைக்குமே நிலையாக நிற்கும். ஸோ நம்ம கமெண்ட்ஸை பார்த்து மற்றவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒன் மந்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்துருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thank you friends, thanks a lot, thanks for your support. So இந்த Rajlaksi ஃபேமிலி இன்னும் ஸ்ட்ராங்கிறதுக்கு காரணம் நீங்கள் எல்லோரும் தான். ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வீடியோஸ் போட்டிருப்பேன் குரூப் ஒனுக்கு மட்டும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குரூப் டூக்கு கண்டிப்பாக ஃபுல் டார்கெட் வைக்கிறோம். ஸோ குரூப் டேக்கு இங்கே வந்து ஸ்டடி பிளான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இனிமேல் குரூப் டேக்கு குரூப் டூக்கு ஃபுல் டார்கெட் வைக்கிறோம். ஸோ இதில் குரூப் டே ஸ்டடி பிளான் இருக்குது. இன்னும் கிளியரான ஸ்டடி பிளான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். கொஞ்சம் ஃப்ரீயாகவும் எல்லாருமே, சரிங்களா? கொஞ்சம் ஃப்ரீயாகவும் ரெடியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும். ஸோ நாளைக்கு இல்லை நாளைக்கு நான் ரெடி பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் குரூப் டேக்கு, சரிங்களா? So okay friends, bye, take care, all the best.